வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம மசால் வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மசால் வடைக்கு நான் 3/4 கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை ஒரு 2 மணி நேரம் ஊற வைங்க. ஊற வச்சுட்டு வாங்க பார்க்கலாம். வணக்கம் அன்பர்களே, நாம பருப்பு மசால் வடை செய்யறதுக்கு பருப்பை ஊற போட்டோம் இல்லையா? நாம அதை ஒரு 2 ஹவர் கழிச்சு நாம ஊறின பருப்பை இப்போ மிக்சியில் அரைக்க போகிறோம் வடைக்கு. அதில் நான் 2 பல் பூண்டு சேர்த்துருக்கேன், 1/4 துண்டு இஞ்சி தோல் நீக்கி சேர்த்துருக்கேன், ஒரு பட்டை எடுத்திருக்கேன், ஒரு மிளகாய், ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். இதை நான் அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நான் மிக்சியில் எடுத்துட்டேன். இதை நான் கொர கொரன்னு அரைச்சி கொண்டு வரேன். பாருங்க, வடைக்கு அரைச்சி கொண்டு வந்தாச்சு. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டிருக்கேன், கொத்தமல்லி நறுக்கி போட்டிருக்கேன், அப்புறம் கறிவேப்பிலை போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலையை நான் காய வச்சு வச்சுருக்கேன், அதனால் இதை நான் பொடிச்சு போட்டுக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், கொத்தமல்லி, கறிவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வடை மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சிடலாம். மாவை நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ கடாயில் எண்ணெயை வச்சு எண்ணெய் காஞ்சதும் வடையாக தட்டி செய்யலாம். வாங்க, வடை மாவு நல்லா உப்பெல்லாம் போட்டு நல்லா கலந்து வச்சாச்சுங்க. நீங்கள் உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்க, கையை நனைச்சிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ எடுத்துக்கோங்க மாவை. இதை நீங்கள் ஒரு பேப்பரில் வச்சு தட்டியும் போடலாம், இல்லை கையில் இந்த மாதிரி உருண்டை பண்ணி இந்த மாதிரி அமுத்தியும் போடலாம், இல்லை இடது கையில் வச்சும் போடலாம். பாருங்க, அவ்வளோதான். இதே மாதிரி ஒன்று ஒன்றா போடணும். இப்போ பாருங்க, இது எப்படி வடை தட்டணும்னா இந்த மாதிரி உருண்டை பண்ணிக்கோங்க. உருண்டை பண்ணிட்டு உள்ளங்கையில் இதை நல்லா அமுத்திடுங்க. பாருங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்து எண்ணெயில் போட வேண்டியதான். அவ்வளோதான். இப்படி தான் செய்யணும். இது ஒரு மெத்தடு, இல்லை பேப்பரில் ஒரு மெத்தடு, கையிலேயே ரவுண்ட் பண்ணி கூட போடலாம்.
பாருங்கள், செவந்து இருக்கிறதெல்லாம் நாம் இப்போது திருப்பி போடுறோம். இன்னும் நல்லா செவுக்கணும். செவந்த பிறகு பார்க்கலாம். பாருங்கள், வடை நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ நாம் எண்ணெயிலேருந்து நாம் இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நாம் எண்ணெயிலேருந்து எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, மசால் வடை ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். இதை நீங்கள் சாதத்துக்கு கூட தொட்டுக்கலாம். புளியோதரை அந்த மாதிரிலாம் செஞ்சால் கூட இந்த மாதிரி மசால் வடை செஞ்சு சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் கூட இது செஞ்சு வச்சுக்கிட்டா இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். எண்ணெய் நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. மசால் வடை ரெடி.